உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
ஓஷோ தன்னுடைய நூலில் ஒரு சிறந்த விஷயத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, கடுமையாக உழைத்து கூட மனிதர்கள் மகிழ்ச்சியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை, ஆனந்த நிலையில் இல்லை. அதற்கு காரணம் என்ன என்றால், அவர்கள் தாங்கள் செய்யக்கூடிய வேலை, பணி, தொழில் இருக்குல்ல, அதில் ஈடுபாட்டுடன் செய்யவில்லை.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் திரு ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
ஓஷோ தன்னுடைய நூலில் வினோதமான மனிதர்கள் இந்த உலகத்தில் ஏராளமாக இருக்கிறார்கள். ஒரு சூழலில் என்ன செய்ய வேண்டும் என்று கூட தெரியாமல் பைத்தியக்கார சிந்தனைகளுடன் ஏராளமான மனிதர்கள் உலகமெங்கும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓஷோ சொல்லியிருக்காரு.
ஓஷோ உலகம் வரும் புதன்கிழமை காலை 10 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.